நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா digital marketing service பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவங்களாம் என்ன பண்ணணும்னா, என்னால் இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ஃப்ரீலான்சராக இப்போ தான் நான் வந்து என்ட்ரி ஆகிறேன் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ட்ரிக் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம டோட்டல் பட்ஜெட்டே நம்ம வந்து 1000 ரூபா தான் செட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இந்த 1000 ரூபாயை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, யாரெல்லாம் digital marketing service தேடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் என்னோடய வீடியோ ஆட் ஆனது போகணும். சரிங்களா? யூடியூப்பில் உங்களோட ஒர்க் டீட்டெயில்ஸை ஒரு வீடியோ கான்செப்டில் உருவாக்கி அதை போட்டு இந்த மாதிரி நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 1000 ரூபா கூட செலவு பண்ணாமல்லாம் உங்களால் வந்து ஒரு பிஸ்னஸை இது பண்ண முடியாது. இந்த 1000 ரூபா செலவு பண்ணுறதுனால எனக்கு என்ன நடக்குது அப்படின்னா, 3000 பேரும் அதுவும் டிஜிட்டல் பேஸ் பண்ணி தேடுறவங்களுக்கு மட்டுமே இந்த ஆடானது போகும். தெரியுதுங்களா? So best digital company. So அப்போது சிந்தாமல் செதறாமல் கரெக்டான ஆடியன்ஸுக்கு மட்டும் போகும். நான் வந்து லொக்கேஷன் கோயம்புத்தூர் அப்படிங்கிறனால ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு கோயம்புத்தூரில் மட்டுமே 2879 பேர் பார்க்குறாங்க. திருப்பூர் அண்ட் ஊட்டி இது சைடில் இருக்கும். சரிங்களா? ஸோ எனக்கு வந்து இங்கே தெரியும் பாருங்கள். ஸோ நான் என்னோடய பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் போட்டிருக்கேன். ஸோ இதிலிருந்து எனக்கு நிறைய என்கொயரிஸ் வந்துச்சு. சரிங்களா? கிட்டத்தட்ட 1000 லீட்ஸ்க்கு மேலே எடுத்த ஒரு வீடியோவை நான் ப்ரொமோட் பண்ணியிருந்தேன். எனக்கு ஒரு வெறும் 719 ரூபா தான் இப்போ வரைக்கும் செலவாயிருக்கு. ஒரு வீடியோவை ஒருத்தர் தேடி பார்க்கும்போது 23 பைசா தான் ஆகுது. ஸோ உங்கள் பிஸ்னஸ்க்கும் டிஜிட்டல் ரிலேட்டடாக இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.